விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது KTech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய குருவிக்குளம் அப்படின்றதான இடத்துல 400 அடி போர்வெல் ஆழத்திற்காக 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல அரை ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் இருக்குது. 400 அடி ஆழத்தில் மோட்டார் வச்சுருக்கிறோம். 1 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாட்டு பண்ணையம் போன்றதான ஒரு விவசாய தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். அரை ஏக்கர் பரப்பளவு கொண்டதான இந்த விவசாய நிலத்தில் ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர்கள் தயார்படுத்திக்கிறதுக்கும் ஆடு மாடுகளை பராமரித்து கொள்ள தேவையான தண்ணீர் தேவைக்காகவும் இந்த இடத்துல எங்களோட 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஓவரால் டோட்டல் டெப்த்து 450 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. 400 அடியில் மோட்டார் வச்சுருக்கிறோம். இந்த கண்ட்ரோலர் எல்லாமே இங்கே ஒரு ரூம் செட் அமைப்பு இருக்குது, அதுக்குள்ளே நம்ம வச்சு கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. மொபைல் மூலமாக மோட்டாரை ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. எங்களோட கண்ட்ரோலருக்கு 3 வருடம் வாரண்டியோடு நாங்கள் விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட மோட்டார் பார்த்திங்க அப்படின்னா குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் விவசாய இடத்துல நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களோட மோட்டாருக்கு 3 வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்டை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இந்த 2 ஹெச்பிக்கான சோலார் பம்பு ப்ராஜெக்ட் போக இந்த இடத்துல ஒரு 1 கிலோவாட்டுக்கான சோலார் MPPT controller, ஒரு 200 AH பேட்டரி சார்ஜ் ஆகிற வகையில் இண்டிவிஜுவல் ஒரு 24 வோல்ட் பேனல் மூலமாக சப்ளை கிடைக்கிற வகையில் இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை கிடைக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த ரூம் செட்டுக்கு உள்ள ஃபேன் லைட் தேவைக்கான பர்பஸாகவும் ஒரு இண்டிவிஜுவல் பேனல் மூலமாக தனித்துவமாக ஒரு ஆப்கிரிட் சிஸ்டமும் இந்த விவசாய இடத்துல பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 400 அடி ஆழத்துலேருந்து கிடைக்கக்கூடியதான 2 ஹெச்பிக்கான வாட்டர் டெலிவரி. இந்த 50 சென்ட் லேண்டில் தேவையான தண்ணீரை இந்த 2 ஹெச்பி மூலமாக தாராளமாக எடுத்துக்க முடியும். ஸோ இது ஃப்ரீ எனர்ஜி அப்படின்றதுனால பெர் டே வந்து நம்ம மினிமம் 6 ஹவர்ஸ், மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 மணி நேரம் வரைக்குமான தண்ணீரை நம்ம இந்த போர்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த போர்லேருந்து எடுக்கிறதான டெலிவரி தூரமாக தெரிகிற அந்த மாட்டுக்கொட்டாய் பக்கத்தில் ஒரு சிண்டெக்ஸ் டேங்கில் நம்ம ஷிஃப்ட் பண்ணி ஏற்றிக்கிடணும் அப்படின்னா கூட நம்ம கண்டிப்பாக அதற்கான தேவைக்கு தகுந்த மாதிரியான ஸ்டேஜ் அடிப்படையில் தான் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். ஸோ இது போன்றதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களோட விவசாய நிலத்தில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். எங்களோட 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தில் அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500 அடி ஆழம் வரைக்குமே ஒரு 2 ஹெச்பி மோட்டார் மூலமாக தண்ணீர் எடுத்துக்க முடியும். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் அருகாமையில் குருவிக்குளம் அப்படின்றதான இடத்துல மிஸ்டர் பாலமுருகன் அப்படின்ற விவசாயிக்காக இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போல் உங்களோட விவசாய இடத்துல இருக்கிற போர்வெலுக்காக சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா குருவிகுளம். எனக்கு வந்து இபிஓ 15 நாள் அலைஞ்சி வெறுத்து போனேன். அதுக்கு பிறகு தான் எங்கள் ஊர் பக்கத்தில் உள்ள ஒரு ஆள் சோலார் போட்டிருந்தாப்புல. அதை போய் விசாரித்தேன். அவங்க சொன்னாங்க சோலார் நல்லா இருக்குன்னாங்க. அதுக்கு பிறகு தான் சரி நானும் அவங்கள பார்த்து பேசினேன். அவங்கள முன்ன பின்ன நான் பார்த்ததில்ல. இருந்தாலும் வந்து ஏரியாவுக்கு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு நான் சரி போ செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. 10,000 அட்வான்ஸ் கேட்டாங்க. கொடுத்தேன். கொடுத்தோன்னே எனக்கு மறுநாளே வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. எனக்கு போரில் தண்ணி இழுத்து கொடுத்துட்டாங்க. நல்லா இருக்குது. இந்த இது சோலாரால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது.
சரி.